இயேசு கிறிஸ்துவின் ஈடேற்ற நாமத்தினாலே கிருபையும் சமாதானமும் வாழ்த்துகிறேன். இந்த லெந்து கால தியானத்திலே சிலுவையை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக திருவிருந்தை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். தகுதிப்படுத்தும் திருவிருந்து, தகுதிப்படுத்தும் கர்த்தருடைய பந்தி என்கின்ற தலைப்பில் தியானிக்கிறோம். இந்த நாளிலும் பேய்களுடைய பாத்திரமும் கர்த்தருடைய போஜன பந்தியும் என்கின்ற தலைப்பின் கீழே நாம் சிந்திக்கலாம். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலிருந்து 22ஆம் வசனம் வரை அடங்கியுள்ள வசனங்களை நாம் சிந்திக்கலாம். பவுலடிகளார் சொல்லும்போது, உங்களை புத்திமான்கள் என்று எண்ணி பேசுகிறேன். கொரிந்திய திருச்சபைக்கு எழுதும்போது எழுதுகிறார், கொரிந்தியர்களே, நீங்களெல்லாம் புத்திமான்கள், அறிவாளிகள் என்று எண்ணி பேசுகிறேன். நான் சொல்லுகிறதை நீங்கள் நிதானித்து பாருங்கள். நான் சொல்கிற விஷயத்தை கொஞ்சம் என்ன செய்யுங்க, நிதானித்து பாருங்கள், கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்கள், யோசித்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறார். எல்லா விஷயங்களையும் அப்படியே நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. யார் எந்த விஷயங்களை சொன்னாலும், எந்த கருத்தை சொன்னாலும், எந்த காரியத்தை சொன்னாலும் நாம் சற்று யோசிக்க வேண்டும். இது சரிதானா, இது தவறா, இது இந்த காரியம் நமக்கு ஒத்து வருமா, இல்லை இதனால் என்ன விளைவு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டும். அதைத்தான் அவர் சொல்லுகிறார், சற்று நீங்கள் நிதானித்து பாருங்கள். நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவனுடைய இரத்தத்தின் ஐக்கியமாக இருக்கிறது அல்லவா? நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவனுடைய சரீரத்தின் ஐக்கியமாக இருக்கிறது அல்லவா? நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம். ஆசீர்வாதத்தின் பாத்திரம்னா என்ன அப்படின்னு சொன்னால், யூதர்களின் பஸ்கா பண்டிகையின் போது திராட்சரசம் அருந்தப்படும் பாத்திரங்கள் 4 இருக்குமா. 4 பாத்திரங்கள் திராட்சரசம் அருந்தப்படும் பாத்திரம் இருக்குமா பஸ்கா பண்டிகையில். அதில் மூன்றாவது பாத்திரத்துக்கு பேர் ஆசீர்வாதத்தின் பாத்திரம். ஆசீர்வாதத்தின் பாத்திரம். ஸோ இந்த பாத்திரத்தை தான் இவர் குறிப்பிடுகிறார். ஸோ தமது கடைசி ராவிருந்தின் போது ஆண்டவர் சொன்னார், இது என்னுடைய இரத்தமாக இருக்கிறது என்று சொல்லி சீஷர்களுக்கு ராப்போஜனத்தை கொடுத்தார் என்பதை நாம் அறிவோம். அதே போல் நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவுடைய சரீரத்தின் ஐக்கியமாக இருக்கிறது அல்லவா? அந்த ஒரே அப்பத்தில் நாமுடன் பங்கு பெறுகிறபடியால் அநேகராய் நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமாக இருக்கிறோம். இந்த ஒரே அப்பத்தில் கிறிஸ்து என்கின்ற சரீரம் என்கின்ற ஒரே அப்பத்தில் நாம் பங்கு பெறுகிறபடியினால் அநேகராய் இருக்கிற நாம், இல்லை அநேகர் கூடி வாரோம். ஸோ அநேகராகிய நாம் எப்படி இருக்கிறோம்? ஒரே அப்பமும் ஒரே சரீரமாக இருக்கிறோம். ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களை வாசிக்கும்போது, ரோமர் 12 4-5 வசனங்கள், நமக்கு ஒரே சரீரத்திலே அநேக அவயவங்கள் இருந்தும் எல்லா அவயவங்களுக்கும் ஒரே தொழில் இராது போல அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாக இருக்க ஒருவருக்கொருவர் அவயவங்களாக இருக்கிறோம். பார்த்தீங்களா? அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் நம்மெல்லாம் ஒரே சரீரமாக இருக்கும்படியாக ஸோ ஒருவருக்கொருவர் நாம் அவயவங்களாய் இருக்கிறோம் என்று சொல்லி ரோமாபுரிக்கு எழுதும்போது பவுலடிகளார் சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 12, 13 மொத்தம் 27 வசனங்களை வாசிக்கும்போது 1 கொரிந்தியர் 12, 12, 13, 27. சரீரம் ஒன்று, அதற்கு அவயவங்கள் அநேகம். ஒரே சரீரத்தின் அவயவங்கள் எல்லாம் அநேகமாக இருந்தும் சரீரம் ஒன்றாகவே இருக்கிறது. அந்த பிரகாரமாகவே கிறிஸ்துவும் இருக்கிறார். நாம் யூதராயினும் கிரேக்கராயினும் அடிமைகளாயினும் சுயாதீனராயினும் எல்லாரும் ஒரே ஆவினாலே ஒரே சரீரத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு எல்லாரும் ஒரே ஆவிக்குள்ளாகவே தாகம் தீர்க்கப்பட்டோம். 27வது வசனம், நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களாகவும் இருக்கிறீர்கள். ஸோ நாம் யார்? கிறிஸ்துவின் சரீரம், கிறிஸ்துவின் அவயவங்களாக இருக்கிறோம். எனவே இந்த ஒரே அப்பத்திலே பங்கு பெறுகிற நாம் அநேகராக இருந்தாலும் நாம் எப்படி இருக்கிறோம்? ஒரே சரீரமாக இருக்கிறோம் என்று சொல்லி பவுலடிகளார் சொல்லுகிறார். 18வது வசனத்தில் சொல்லும்போது, மாம்சத்தின்படியான இஸ்ரவேலரை பாருங்கள். இஸ்ரவேலரை கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அவர்கள் பலிகளை புசிக்கிறவர்களோ பலிபீடத்தோடே ஐக்கியமாக இருக்கிறார்கள் அல்லவா? பலிகளை புசிக்கிறவர்கள் பழைய ஏற்பாடு காலத்தில் நமக்கு தெரியும், பலவிதமான பலிகளை அவர்கள் செலுத்துவது உண்டு. அதை செலுத்துவது மாத்திரமல்ல, அதை அவர்களே புசிப்பார்கள். ஸோ புசிக்கும்போது அவர்கள் என்ன பண்ணுறாங்க? அந்த பலிபீடத்தோடு ஐக்கியமாயிடுறாங்க. அது லேவியாவது புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 15, 16, அந்த 7ஆம் அதிகாரம் முழுசும் வாசித்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு என்னென்ன பலிகள்லாம் செலுத்தப்படுகிறது, அவங்க எப்படிலாம் அந்த பலிகளை அவர்கள் உட்கொள்கிறார் என்பதை நாம் அந்த லேவியாவது புஸ்தகத்திலே படிக்கலாம். ஸோ அதனால் அவங்க என்ன பலிபீடத்தோடு ஐக்கியமாயிடுறாங்க. அந்த பலி செலுத்தி அந்த காளையோ அல்லது எருதோ எதை பலி செலுத்துகிறாங்களோ அந்த பலி செலுத்தி அந்த சாப்பிடு வரைக்கும் அவங்க அங்கே தஞ்சமாக உட்காந்துடுறாங்க. ஸோ இப்படி இருக்க விக்கிரகம் ஒரு பொருள் என்றும் விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டது ஒரு பொருள் என்றும் நான் சொல்லுகிறேனோ? விக்கிரமானது ஒரு பொருள், விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டது ஒரு பொருள் என்று நான் சொல்கிறேனோ? இல்லை. 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 4 முதல் 13 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். 1 கொரிந்தியர் 8:4, விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிக்கிற விஷயத்தை பற்றி உலகத்திலே விக்கிரமானது ஒன்றுமில்லை என்றும் ஒருவரே என்று வேறொரு தேவன் இல்லை என்றும் அறிந்திருக்கிறோம். வானத்திலும் பூமியிலும் தேவர்கள் எனப்படுபவர்கள் உண்டு. இப்படி அநேக தேவர்களும் அநேக கர்த்தர்களும் உண்டாயிருந்தாலும் பிதாவாகிய ஒரே தேவன் தான் நமக்கு உண்டு.
நமக்கு இருக்கிறதே ஒரே தேவன். ஸோ அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது. அவருக்கு நாமும் உண்டாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்குண்டு. அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது. அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். ஆயிலும் இந்த அறிவு எல்லார்கிட்டையும் இல்லை. சிலர் இன்றைய வரைக்கும் விக்கிரகத்தை ஒரு பொருளென்று எண்ணி விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டதை புசிக்கிறார்கள். அவருடைய மனசாட்சி பலவீனமாக இருப்பதால் அசுசிப்படுகிறது. இல்லை, பழைய ஏற்பாட்டு காலத்தில் அதைத்தான் பண்ணினாங்க. விக்கிரகங்களுக்கு, அதாவது ஆண்டவருக்கு பலியிட்டு அதை புசித்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக பலியான நிமித்தம் நாம் பலியிட வேண்டிய அவசியம் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் இன்றைய காலகட்டங்களிலும் சிலர் அதை செய்கிறாங்க. அப்படி இருத்தல் ஆகாது என்று சொல்லி பவுலடிகளாக சொல்கிறாரு. விக்கிரகம் ஒரு பொருள் என்றும் விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டது ஒரு பொருள் என்றும் நான் சொல்லுகிறேனோ? அஞ்ஞானிகள் பலியிடுகிறவைகளை தேவனுக்கு அல்ல, தேவனுக்கு அல்ல. யாருக்கு பலியிடுறாங்க? ஆண்டவரை அறியாத மக்கள். தேவனுக்கு அல்ல, அவர்கள் பேய்களுக்கே பலியிடுகிறார்கள் என்று சொல்லுகிறேன். நீங்கள் பேய்களோடு ஐக்கியமாக இருக்க எனக்கு மனதில்லை என்று சொன்னால், இந்த கொரிந்திய சபை மக்கள், கொரிந்திய திருச்சபையார் யாரோடும் ஐக்கியம் வைத்திருந்தார்கள்? பிசாசுகளோடும் ஐக்கியம் கொண்டிருந்தார்கள், பேய்களோடும் ஐக்கியம் கொண்டிருந்தார்கள். விக்கிரகங்களுக்கு அவர்கள் விக்கிரகங்களை வணங்கினார்கள், விக்கிரங்களோடு இணைந்திருந்தார்கள். விக்கிரகங்களுக்கு படைப்பதை ஒரு பெருமை என்று அவர்கள் கருதினார்கள் கொரிந்திய திருச்சபை மக்கள். நம்ம ஊரில் சொல்லுவாங்கள்ல, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க அங்கேயும் இருந்தாங்க, இங்கேயும் இருந்தாங்க. அதனால் அவர் எச்சரிக்கிறார், அஞ்ஞானிகள் பலியிடுகளை தேவனுக்கு அல்ல பேய்களுக்கே பலியிடலாம் என்று சொல்லுகிறேன். நீங்கள் பேய்களோடே ஐக்கியமாக இருக்க எனக்கு மனதில்லை. நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாதே. பானம் பண்ண முடியுமா? கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாதே. பண்ணுறோமா இல்லையா? பண்ணுறோமே. சனிக்கிழமெல்லாம் தண்ணி அடிக்கிறான், சனிக்கிழமெல்லாம் டாஸ்மாக் சரக்கு அடிக்கிறான். ஞாயிற்றுக்கிழமை காலையில் கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா கர்த்தர். 6 நாள் உழைச்சி 6வது நாள் இரவெல்லாம் குடியும் கும்மாளம். 7வது நாள் காலையில், ஓய்வு நாள் காலையில் வந்து ஆண்டவருடைய சமூகத்தில் கர்த்தரின் பந்தியில் வான் பாட்டு பாடுந்து நிற்கிறான். இல்லை, அநேக பெந்தேகோஸ்த திருச்சபைகளில் கூட இன்னும் பாவத்தில் வாழ்கிற மக்கள் இருக்கிறாங்க. பெயரளவுக்கு தான் அவர்கள் திருச்சபைக்கு போகிறாங்க. ஒரு சகோதரன் நான் நன்கு அறிவேன். காலையில் என்னோடய வீட்டை கடந்து செல்லும்போது பெருக்குமான்ஸ் பாட்டு பாடிட்டு போவார். இப்போ பயங்கரமாக பக்திமான இருக்காருன்னு யோசனை பண்ணேன். ஒரு நாள் காலையில் 6:30 மணிக்கு, போன வாரம் தான், ஒரு இடத்துல நின்று இருக்கும்போது அவர் அப்படியே நடந்து வந்தார். அப்படியே ரோட்டில் உட்காந்தார்.
அக்கம் பக்கம் பார்த்தாரு, ஒரு பீடி எடுத்து பற்ற வச்சுட்டு இருக்கிறார். யார்? பெந்தேகோஸ்தே கிறிஸ்தவர். இல்லை, எப்படி நம்ம கிறிஸ்தவம் இருக்கிறது, கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாவம் செய்துவிட்டு அந்த பாவத்தோடே போய் என்ன பண்ணுறது? திருவிருந்தில் பங்கெடுக்கிறது. அதுதான் பேய்களுடைய பாத்திரம், இயேசு கிறிஸ்துவுடைய பாத்திரம். இல்லை, நம்ம ரெண்டுலேயும் பங்கு பெற முடியாது, பங்கு பெறக்கூடாது. அதனால தான் ஏற்கனவே பார்த்தோம், அபாத்திரமாய் ஒருவனும் இந்த ராப்போஜனத்தில், இந்த திருவிருந்தில், கர்த்தருடைய பந்தியில் பங்கு பெறக்கூடாது. அதுக்கு நாம் தகுதியுள்ளவர்களாய் செல்ல வேண்டும், தகுதியுள்ளவர்களாய் நாம் மாற வேண்டும். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, அவர் சொல்கிறார், நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாதே. தயவு செஞ்சு விசுவாச மக்களே கேளுங்க, பாவங்களை விட்டுருங்க, அறவே விட்டுருங்க. இல்லை தண்ணி அடிக்கிறீங்களா, அறவே விட்டுருங்க. தம் அடிக்கிறீங்களா, அறவே விட்டுருங்க. மற்ற எந்த ஒரு ரகசியமான பாவமாக இருந்தாலும், சில பேர் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவன் பாக்கு போடுறான். என்ன பாக்கு? போதி தரும் பாக்கு போடுறான். தடை விதிக்கப்பட்ட பொருட்களை யூஸ் பண்ணுறான். யூஸ் பண்ணுற கிறிஸ்தவர்கள் இருக்கிறான். இரவெல்லாம் மனைவி போட்டு அடிப்பான் குடிச்சு வந்து. காலையில் போய் ஒயிட் அண்ட் ஒயிட் மாட்டிட்டு பயபக்தியாக போய் கர்த்தருடைய பந்தியில் போய் அமருவான். ஆண்டவர் கணக்கு கேட்பார். அதனால தான் சொல்கிறார், என்ன செய்யுங்க? நிதானித்து பாருங்கள், யோசிச்சு பாரு, நீ செய்கிறது சரியா? மனைவியை அடிக்கிற, மறுநாள் போய் ஆல்டரில் போய் திருவிருந்து வாங்க நிற்கிற, கையேந்திட்டு நிற்கிற, நீ செய்கிறது சரியா தவறா யோசித்துப்பார். மற்றவனுக்கு தீங்கு செய்கிற, உன்னால் அநேகர் கண்ணீர் விடுறாங்க, அநேகருடைய கண்ணீரான வாழ்க்கை நீ காரணமாக இருக்கிற. சண்டை ஆனால் காலையில் போய் கையேந்தி நிற்கிற, கர்த்தருடைய பந்தியில் கையேந்தி நிற்கிற, இது நியாயமா அநியாயமா என்பதை நீ யோசித்துப்பார். வசனம் சொல்லுகிறது, பவுலடிகளார் கொரிந்திய திருச்சபைக்கு எழுதும்போது எழுதுகிறார், நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாதே. நீங்கள் கர்த்தருடைய போஜன பந்திக்கும் பேய்களுடைய போஜன பந்திக்கும் பங்குள்ளவர்களாக இருக்கக்கூடாதே. எங்கேயாவது ஒரு பக்கம் இரு. ஒன்று நீ என்ன பண்ணு, தண்ணி அடிக்கிறா தண்ணி அடிச்சே போ, போய் சாவு. இல்லையா எல்லாத்தையும் விட்டுட்டு இயேசுதான் எனக்கு எல்லாம் இங்கே வந்துடு.
இயேசுவே நீரே வழி, சத்தியம், ஜீவன், உம்மை தவிர எனக்கு வேற யாரும் இல்லைன்ட்டு ஆண்டவரை உறுதியாய் பற்றிக்கொள். பயபக்தியோடைய திருவிருந்தில் பங்கு கொள். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் இல்லையா? அபாத்திரமாய் திருவிருந்தில் பங்கு பெற்றால் அதற்கேற்ற தண்டனை உண்டு. ஏற்கனவே பார்த்தோம். சில பேர் பலவீனப்பட்டார்கள், சில பேர் வியாதிப்பட்டார்கள், சில பேர் மரித்தும் போனார்கள் என்று பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வேண்டாம். அநேகர் பயபக்தியாக வெளியே காட்டிக்குவாங்க, பலவிதமான பிரச்சனை மாட்டிக்குவாங்க. பார்க்குறவன் சொல்லுவான், இவன் என்ன அநியாயம் பண்ணானோ தெரியல, இந்த மாதிரி வியாதியில் மாட்டிருக்காம்பான். என்ன அநியாயம் பண்ணானோ அக்கிரமம் பண்ணானோ தெரியல, பலவீனப்பட்டிருக்கிறான், உழைக்கிற உழைப்பெல்லாம் மருத்துவமனை கொண்டு கொடுக்குறான், வீட்டில் ஒரு நிம்மதி இல்லை. காரணம் என்ன? அபாத்திரமாய் ஆண்டவருடைய பந்தியிலே நீ போய் முழங்கால் படியிடபடினாலே தேவன் அதற்குரிய தண்டனையை கொடுக்கிறார். நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாதே. நீங்கள் கர்த்தருடைய போஜன பந்திக்கும் பேய்களுடைய போஜன பந்திக்கும் பங்குள்ளவர்களாக இருக்கக்கூடாது. ரெண்டு பக்கமும் காலை வைக்காத, எங்கேயாவது ஒரு பக்கமாக இரு அப்படின்னு சொல்லி பவுலடிகளார் கொரிந்திய திருச்சபைக்கு எச்சரிக்கிறார். அதே எச்சரிப்பை இன்றைக்கு நமக்கும் கொடுக்கிறார். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? இது எனக்கான வார்த்தை, என்னை திருத்துவதற்கான வார்த்தை என்பதை நாம் விசுவாசித்து தவறான வழியிலிருந்து நாம் விலக வேண்டும். ஆண்டவருடைய பந்தியிலே தகுதி பங்கு பெற நாம் நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். உபாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது. உபாகமம் 32 17 16 17 வாசிக்கிறேன். அந்நிய தேவர்களால் அவருக்கு எரிச்சலை மூட்டினார்கள், அருவருப்பானவைகளினாலே அவரை கோபப்படுத்தினார்கள். கர்த்தரை கோபப்படுத்தினார்கள் அருவருப்பான காரியங்களை செய்ததினால. அவர்கள் தேவனுக்கு பலியிடவில்லை, தாங்கள் அறியாதவைகளும் தங்கள் பிதாக்கள் பயப்படாதவைகளும் நூதனமாய் தோன்றிய புது தெய்வங்களுமாகிய பேய்களுக்கே பலியிட்டார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் நூதனமாய் தோன்றிய பேய்கள். இன்றைக்கி பக்க வழியாய் அந்த மாதிரி நிகழ்வுகள் நம்முடைய திருச்சபைகளில் நுழைந்து கொண்டிருக்கிறது. நூதனமாய் வருகிற பிரசங்கிமாறு நூதனமாக என்ன பண்ணுறாங்க? சில காரியங்களை கடைபிடிக்கிறாங்க. தெளிவாக சொல்கிறார், புது தெய்வங்களுமாகிய பேய்களுக்கே பலியிட்டார்கள். உன்னை ஜெனிப்பித்த கன்மலையை நீ நினையாமற் போனாய், உன்னை பெற்ற தேவனை மறந்தார்.
கர்த்தர் அதை கண்டு தமது குமாரரும் தமது குமாரத்திகளும் தம்மை கோபப்படுத்த நிமித்தம் மனமடிவாகி அவர்களை புறக்கணித்தார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. புறக்கணிச்சிருவார், நான் அரியன்னு சொல்லிடுவார். அதனால் ஆண்டவருடைய பந்தியில் சேருவதற்கு முன்பதாக, பங்கு பெறுவதற்கு முன்பதாக நம்மை தகுதிப்படுத்த வேண்டும், அறிக்கையிட வேண்டும், செய்த குற்றங்களை அறிக்கையிட வேண்டும், பாவத்தை அறிக்கையிட வேண்டும். அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பை பெற்று என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய பந்தியிலே நாம் சேர வேண்டும். ஒருபோதும் பாவம் நம்மை ஆளுகை செய்ய இடம் கொடுக்கக்கூடாது. பாவம் நம்மை மேற்கொள்ள இடம் கொடுக்கக்கூடாது. பாவத்தின் சம்பளம் மரணம். ஆனால் ஆண்டவர் கொடுக்கிற கிருபை வருமா நமக்கு நித்திய ஜீவன். நித்திய ஜீவன் என்பதை மறந்து விடக்கூடாது. அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, பவுலடிகளார் சொல்லுகிறார், நாம் கர்த்தருக்கு எரிச்சலை மூட்டலாமா? அவரிலும் நாம் பலவான்களா? நீங்கள் அப்படி தான் நிறைய பேர் நினைக்கிறோம் இல்லை? உன்னை பெற்ற கன்மலையை மறந்தாய், மறந்துடுறோம், ஆண்டவரை மறந்துடுறோம், அவருடைய அன்பை மறந்துடுறோம், அவர் நமக்கு செய்த உபகாரங்களை மறந்துடுறோம். இல்லை, சங்கீதம் 103 அதெல்லாம் வாசிக்கிறோம், அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. நாம் மறந்துடுறோமே, வழி தவறுறோமே, மாறி போயிடுறோமே, கிறிஸ்துவ அன்பை விட்டு விலகிறோமே, கிறிஸ்துவ கோட்பாட்டை விட்டு விலகிறோமே. அப்புறம் பிரச்சனை வரும்போது எனக்கு பிரச்சனை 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 எப்படி தீரும்? தீராதே. சற்று நாம் சிந்தித்து பார்ப்போம். நாம் கர்த்தருக்கு எரிச்சலை மூட்டலாமா? அவரிலும் நாம் பலவான்களா? நிச்சயமாக கர்த்தரிலும் நாம் பலவான்கள் இல்லவே இல்லை. கர்த்தர் இல்லாமல் நாம் இல்லவே இல்லை. இயேசு கிறிஸ்துவாலே சகலமும் உண்டாயிருக்கிறது, நாமும் உண்டாயிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவே நம்முடைய பாவமான சுபாவங்களை விட்டுவிட்டு, அசுத்தமான காரியங்களை விட்டுவிட்டு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டு நாம் என்ன செய்வோம்? அவருக்கே நாம் ஊழியம் செய்வோம், அவருக்கே நாம் அடிபணிவோம். அவருடைய பந்தியிலே நாம் விசுவாசத்தோடு பங்கு பெறுவோம். விக்கிரகங்களுக்கு கொடுக்கின்ற முன்னுரிமையை நாம் விட்டு விடுவோம். விக்கிரகம் என்றால் ஒருவேளை சிலை வழிபாடு நீங்கள் நினைக்கலாம், அது அல்ல. ஆண்டவரை முன்வைக்காமல் வேறு எந்த காரியங்களை நமக்கு முக்கியத்துவமாய் தோன்றினாலும் அது எல்லாமே விக்கிரக வழிபாடு தான்.
ஆண்டவரை விட பணத்தை அதிகமாக நேசித்தாலோ, பதவியை அதிகமாக நேசித்தாலோ, அல்லது உறவுகளை அதிகமாக நேசித்தாலோ, எல்லாமே அது விக்கிரக வழிபாடு வந்துடும். ஒரு நம்ம நினைக்கிறோம் சிலைகளை வழிபாடு தான் விக்கிரக வழிபாடு. இல்லை, நான் அதை பற்றி நான் பேச வரவே இல்லை. ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை, கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்காமல் எதையெல்லாம் நீ முன்னிறுத்துகிறாயோ, எதெல்லாம் முன்னிலைப்படுத்துகிறாயோ, அதையெல்லாம் சிலை வணக்கம், சிலை வழிபாடு. அதையெல்லாம் விட்டுவிடு. அதை விட்டுவிட்டு ஆண்டவர் ஒருவரையே பற்றிக்கொள். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். அப்படியாக ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். இந்த லெந்து காலங்களில் ஆண்டவருடைய திருவிருந்திலே பங்கு கொள்கிற நீங்கள் பாத்திரவான்களாய் தகுதியுள்ளவர்களாய் பங்கு பெறும்படியாக பாவங்களை அறிக்கையிட்டு, மற்றவர்களுக்கு செய்த துரோகங்களை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பை பெற்று பரிசுத்தமாய் வாழ கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென், அல்லேலூயா. கிருபையுள்ள ஆண்டவரே, கிருபை கொடுத்த அருமையான வேளைக்கு நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த நாளிலும் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, அப்பா, பேய்களுடைய பாத்திரத்திலும் ஆண்டவரே பரிசுத்த ஆவியானுடைய பந்தியிலும் நாங்கள் பங்கு பெறாதபடிக்கு ஆவியானவரே கர்த்தருடைய பந்தியிலே மாத்திரம் நாங்கள் பங்கு பெறும்படியாய் கர்த்தர் எங்களை தகுதிப்படுத்துவீராக. எங்களுடைய பாவங்களை, சாபங்களை, அக்கிரமங்களை, மீறுதல்களை எல்லாவற்றையும் மன்னிப்பீராக. ஆண்டவரே, எப்பொழுது நாங்கள் உம்மையே சார்ந்திருக்கும்படியாகவும், ஆண்டவரே உம்மையே நாங்கள் நேசிக்கும்படியாகவும், உம்முடைய வழிகளை நாங்கள் கை கொள்ளும்படியாகவும் கர்த்தர் எங்களை தகுதிப்படுத்துவீராக. எங்களை தகுதிப்படுத்துவீராக, எங்களை ஆசீர்வதிப்பீராக. சகல துதிகளும் மகிமை செலுத்துகிறோம். உயிர்த்தெழுந்த இயேசு மூலம் ஜெபங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.